வாய்ப்பை நல்கிய தென்றல் ஐயா அவர்களுக்கு நல்ல வணக்கத்தை தெரிவித்துள்ளேன். ஹெல்த் is wealth, அதாவது ஒரு குடும்பத்தின் முழுமுதற் சொத்து என்பது உடல் நலம். அந்த உடல் நலம் நல்ல மனநலத்தை கொடுக்கிறது. Healthy mind is found in a healthy body. நல்ல உடல்நிலை உள்ளவர்களுக்கு நல்ல மனநிலை இருக்கும், நல்ல குடும்ப உறவுகள் இருக்கும். அது குடும்பத்தில் நல்ல உறவுகளை ஏற்படுத்தி அது நல்ல வாய்ப்பாக அமையும். நமது இயற்கை உணவு என்பது அது இயற்கையாகவே நமது நல்ல உடல்நிலையை கொடுக்கிறது. அவலில் சாதம், அவலில் பல வகை சாதங்கள், அடுத்து பேரிச்சம்பழம் எல்லாமே நமக்கு இயற்கையான காய்கறி உணவுகள் அனைத்தும் நமக்கு நல்ல உடல் நலத்தை கொடுக்கிறது. இந்த 4 நாட்களில் நாம் சாப்பிட்ட இயற்கை உணவு என்பது பல நபர்களுக்கும் சுகர், பிபி இவைகளை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து உடல் எடையையும் குறைத்து நல்ல உடல் நலத்தை கொடுத்துள்ளது. இதை அதாவது ஒரு ஆசிரியராக பணிபுரிந்து ஓய்வில் இருக்கும் நான் பல பள்ளிகளிலும் தமிழ்நாடு அளவில் இதை இயற்கை உணவை, இந்த இயற்கை உணவை பாடத்திட்டத்திலே சேர்க்க ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் தென்றல் ஐயா அவர்கள் இந்த எதிர்காலத்தில் இந்த இயற்கை உணவினுடைய சிறப்புகளையும் யோகாவினுடைய சிறப்புகளையும் வலியுறுத்துமாறு பல ஏற்பாடுகளை செய்ய நாம் எத்தனிப்போம் என்று கூறிக்கொண்டு, நமது இந்தியன் மெடிசின் என்பது நான் வெளிநாட்டில் ஆசிரியராக பணிபுரிந்த காலத்தில் அந்த மாணவர்கள் எத்தியோப்பியாவில் இந்தியன் மெடிசனை பற்றி தொடர்ந்து வலியுறுத்தி கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அந்த அளவுக்கு மிகவும் பிரபலமான இயற்கை உணவு அல்லது இந்தியன் மெடிசின் எல்லாமே நமக்கு சிறப்பான வரப்பிரதாசம் பிரசாதம். அதை நாம் நல்லபடியாக எதிர்காலத்தில் சிறப்பாக அனைவருக்கும் சென்று சேர்க்குமாறு நாம் ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இது இயற்கை உணவினுடைய அதிபராக இருக்கும் சென்னியப்பன் அவர்களுக்கும் நமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு வாழ்க வளமுடன் என்று முடித்துக் கொள்கிறேன். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சண்முகநாதன், காரமடையிலேருந்து வர்றேங்க. இப்போ சார் ப்ரோக்ராமுக்காக நான் 2 வருஷமாக ட்ரை பண்ணி இந்த வாரம் தான் வந்து அட்டன் பண்ண முடிஞ்சது. ஏன்னா நான் வந்து NRI ஃபாரினில் இருக்கேன், வரவே முடியல. ஒரு ஒரு டைமும் யூடியூப்பில் பார்ப்பனே தவிர இவரை வந்து மீட் பண்ணணுன்னா என்னால் முடியவே இல்லை. ஏன்னா எனக்கு லீவும் கம்பெனி கொடுக்குற லீவுக்கும் இவர் ப்ரோக்ராமுக்கும் ஷெட்யூலும் செட் ஆகவே இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா 1.5 வருஷமாக ட்ரை பண்ணி இந்த வாரம் தான் நான் வந்திருக்கிறேன். அதுவும் கிட்டத்தட்ட 80,000 ரூபா செலவு பண்ணி வந்திருக்கேன். இதுக்காக வேண்டியதான் வந்திருக்கேன். இது வந்து நீங்கள் இங்கே இருக்கிறீங்க, இங்கே நீங்கள் இந்த பயன் எல்லாமே யூஸ் பண்ணணும். ஆனால் வெளிநாட்டில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இதை அடையவே முடியாது. ஒன்லி யூடியூப்பில் மட்டும் பார்த்துக்கலாம். ஃபுட்டும் அதே மாதிரி தான், காய்கறிகள் அதே மாதிரி தான், எல்லாமே இங்கேருந்து வர்ற காய்கறி தான் அங்கே வருது. ஒரு வாரம், ஒரு மாதம், 6 மாதம் வச்ச காய்கறி தான் சாப்பிட்றாங்க. ஆனால் இங்கே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றீங்க, அது உங்களுக்கு உடனே சத்து கிடைக்கிது. ஆனால் அங்கே எங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கிறதில்ல. ஆனால் எத்தனையோ நாட்டில் நான் வேலை செஞ்சுருக்கேன், இந்த மாதிரி ஒரு ஃபுட்டு நான் சாப்பிட்டதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா நான் 5 star hotel சாப்பாடு தான் எங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ நான் இருக்கிற கண்ட்ரியில் எல்லா ஃபுட்டுமே இருக்கும். வேக வச்சது, வேகாத உணவு, Kerala rice, Moto rice, chapati, குஸ்கா எல்லாம் இருக்கும். ஆனால் அது வேணுங்கிறவங்க மட்டும்தான் சாப்பிட்றாங்க. ஆனால் எல்லோரும் சில பேர் பார்த்திங்கன்னா எல்லா உணவும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு தொப்பை மட்டும் இவ்வளோ பெருசு இருக்குது. அது எதுக்கு வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கே தெரியாமல் இருக்குது. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சாரோட உணவு வந்து வெரி கிரேட், 5 star ஹோட்டலை விட ஒரு பங்கு அதிகமாக இருக்குது. இது வந்து நீங்கள் எங்கே போய் எவ்வளோ செலவு பண்ணி போனீங்கனாலும் அந்த ஃபுட்டு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இது என்னுடைய இது. இது வந்து இவரோட இருவரோட சேவையும் வந்து தொடர, என்னை வாழ்த்த வயசு இல்லைனாலும் இறைவனிடம் வேண்டுகிறேன், இவரோட சேவை தொடர வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.